Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
கோவை தொண்டாமுத்தூரில் உணவு தேடி ஊருக்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை வீட்டின் கேட்டை உடைத்து உள்ளே புகுந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. நேற்று இரவு சத்வா அவென்யூவில் உள்ள ஒரு வீட்டின் பின்பக்க கேட்டை உடைத்து உள்ளே நுழைந்த காட்டு யானை உணவு உள்ளதா என்று தேடி பார்த்துவிட்டு முன்பக்க கேட் வழியாக சென்றது. அப்போது கேட்டின் அருகே இருந்த விநாயகர் சிலையை தொட்டு பார்த்துவிட்டு காட்டு யானை சென்றது. இது தொடர்பான காட்சிகள் வெளியான நிலையில் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.